எந்த கொம்பனாலும் நம்முடைய சின்னத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. இது தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட சின்னம். 10 ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி இருண்ட ஆட்சியா? நான் ஏற்கனவே சொன்னேன், கண்ணை மூடிட்டு இருந்தா இருண்டா தான் தெரியும், இருளா தான் தெரியும். எந்த மக்களையாவது போய் கேட்டு பாருங்க, இந்த ஆட்சி எப்பொழுது போகும் என்று மக்கள் சொல்லுகின்ற குரல் தான் தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், மாண்பு அம்மாவின் சின்னம், உங்கள் சின்னம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சின்ன ரெட்டையில அது எந்த மூலையில போய் கேட்டாலும் மக்களுக்கு பரிச்சமா தெரிகிற ஒரே சின்னம் ரெட்டலை சின்னம் தான். இந்த சின்னத்தை முடக்கிறதுக்கு எத்தனை பேரு கொஞ்சம் நஞ்சமா எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க. ஆனா இங்க இருக்கின்ற நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்களோடு இருவரும் தன்னுடைய அருளாசியோடு அத்தனை தூள் தூளாக்கப்பட்டுள்ளது. எந்த கொம்பனாலும் நம்முடைய சின்னத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. இது தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட சின்னம். இது தெய்வ சக்தி பெற்ற சின்னம், ரெட்டலை சின்னம். இது இந்த சின்னத்தின் மூலமாக மக்கள் 30 ஆண்டு காலம் ஆட்சி கொடுத்த சின்னம் ரெட்டலை சின்னம். ஆக இரட்டலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த காரணத்தினால் 30 ஆண்டு காலம் ஆட்சியிலே நாம் இருந்தோம். 30 ஆண்டு கால ஆட்சியிலே தமிழகம் ஏற்றப்பட்டது, தமிழகம் வளர்ச்சி பெற்றது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி. ஸ்டாலின் அவர்களே, இந்த மண் உங்க மண்ணா இருக்கலாம், ஆனா வெல்ல போவது அண்ணா திமுக. நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி 520 அறிவிப்பு, அந்த 520 அறிவிப்புல எத்தனை அறிவிப்பு நிறைவேற்றிருக்கீங்க? ஒரு வெள்ள அறிக்கை நான் கேட்டோம், இது வரைக்கும் கொடுக்கல, கொடுக்க முடியாது. சட்டியில் இருந்தா தானே ஆப்பிள் வரும், சரக்கு இருந்தா தானே. இல்லையே. என்ன சொல்ல போனா, நேற்று தினம் சேலத்தில் பேசும்போது கடந்த 10 ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி இருண்ட ஆட்சியா? நான் ஏற்கனவே சொன்னேன், கண்ணை மூடிட்டு இருந்தா இருண்டா தான் தெரியும், இருளா தான் தெரியும். கண்ணை திறந்து பார்த்தா தான் வெளிச்சமா தெரியும். அண்ணா திமுக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுடைய அரசு அதிகாரிகளை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அண்ணா திமுக ஆட்சி என்பது 10 ஆண்டுகள் ஆட்சி, ஒரு பொற்கால ஆட்சி.
இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு முதன்மை மாநிலம். அதற்கு சான்று அதிமுக ஆட்சி. எந்த மூலையில போய் கேட்டாலும் அதிமுக ஆட்சி சிறந்த ஆட்சி என்று நாட்டு மக்கள் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி நாம் கொடுத்தோம். நீங்களும் 3 ஆண்டு காலம் உங்கள் தலைமையில் ஆட்சி நடக்குது. எந்த மக்களையாவது போய் கேட்டு பாருங்க, இந்த ஆட்சி எப்பொழுது போகும் என்று மக்கள் சொல்லுகின்ற குரல் தான் தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. 3 ஆண்டு கால ஆட்சி மக்களோட ஆட்சி. மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. விலைவாசி உயர்ந்து விட்டது. ஒரு கிலோ அரிசி 15 ரூபா விலை அதிகம். ஒரு கிலோ அரிசி 15 ரூபா உயர்ந்துட்டது. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு அன்றாட வேலைக்கு சென்று தொழிலாளி கடுமையாக பாதிக்கிறாங்க. இன்றைக்கு 40% அத்தியாவசிய பண்டங்களுடைய விலை உயர்ந்துட்டுது. அதை உங்களால கட்டுப்படுத்த முடியல. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர், முதன்மை முதலமைச்சர். எதுல? ஊழல் செய்வதில், ஊழல் செய்வதில் முதன்மை முதலமைச்சர். போதைப்பொருள் விற்பனையே தமிழகம் முதலிடம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடன் வாங்குவதிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே.